ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதலில் நமது குரு பிரம்ம ரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். ஒவ்வொரு நாளும் நாம் அற்புதமான தியானத்தை முடித்துக்கொண்டு இந்த ஞான களஞ்சியம் பகுதிக்கு பயணித்து வருகிறோம். தியானமும் ஞானமும் நமக்கு இரு கண்கள் போன்றது. ஏனென்றால் ஒரு கண் இருந்தாலும் நன்றாக இருக்கும், ஆனால் மிகவும் நன்றாக இருப்பது இரு இரண்டு கண்களால் பார்க்கும் பொழுது மட்டும்தானே. சோ இந்த தியானமும் ஞானமும் என்பது நமக்கு இரு கண்கள் போன்றவை. ஒன்று தியானம் எவ்வளவு இம்பார்ட்டன்ட்டோ ஞானமும் அதே சமயம் இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஏனென்றால் ஞானம் இருந்தால்தான் நாம் பல விஷயங்களை தெரிந்து கொண்டு அது நமது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த முடியும். சோ இந்த ஞான களஞ்சியம் பகுதியில் எப் முதலில் பத்ரிஜி அவர்கள் நமக்காக கொடுத்த ஞானத்தை பார்க்க போகிறோம். பிறகு திருமூலர் கொடுத்த திருமந்திரம். சோ சார் இன்னைக்கு நமக்கு என்ன மெசேஜ் வச்சிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். இந்த மெசேஜை சார் வந்து பிரமிட் வேலியில twenty second May two thousand சிக்ஸ்டீன்ல கொடுத்திருக்காரு. என்லைட்டன்மெண்ட் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஆங்கிலத்துல பார்க்கலாம், அதுக்கப்புறமா அதனுடைய தமிழாக்கம். Enlightenment means becoming a graduate. It means a level of basic education has been completed. Basic education means understanding that we are not matter. Basic education means that we have understood our basic nature as consciousness. When our basic education is completed, we go into higher education. We become a conscious co-creator. If you have not finished graduation, how can you do postgraduate courses? The Earth School is meant to offer courses in basic education. Getting into positivity in, in the midst of negativity is the course offered by Earth School. If you are an inmate of a school, then you are here to take the courses. Oh, Earth School, thank you. அறிவொளி. அறிவொளி என்றால் பட்டதாரி ஆகுதல். அதாவது அடிப்படை கல்வி ஒரு நிலை முடிந்துவிட்டது. அடிப்படை கல்வி என்பது நாம் பொருள் அல்ல என்பதை புரிந்து கொள்வதாகும். அடிப்படை கல்வி என்றால் நமது அடிப்படை இயல்பை உணர்வு என்று புரிந்து கொண்டோம். நமது அடிப்படை கல்வி முடிந்ததும் உயர்கல்விக்கு செல்கிறோம். நாம் ஒரு உணர்வு மிக்க இடைப்படைப்பாளி ஆவோம்.
நீங்கள் பட்டப்படிப்பை முடிக்கவில்லை என்றால் முதுகலை படிப்புகளை எப்படி படிக்க முடியும்? உலகம் பாடசாலை என்பது அடிப்படை கல்வியில் படிப்ப படிப்புகளை வழங்குவதாகும். எதிர்மறையின் நடுவில் நேர்மறையில் ஈடுபடுதல் இதுவே உலகம் பாடசாலை வழங்கும் பாடத்திட்டமாகும். நீங்கள் ஒரு பள்ளியில் உள்ள தோழராக இருந்தால் நீங்கள் பாட பாடப்பிரிவுகளை எடுக்க இங்கு வந்திருக்கிறீர்கள். ஓ, உலகம் ஒரு பாடசாலைக்கு நன்றி. சோ எவ்வளவு அழகா நமக்கு சார் இன்னைக்கு மெசேஜ் கொடுத்திருக்காரு. இன்னைக்கு அந்த என்லைட்டன்மெண்ட் பத்தி நேத்திக்கு நாம புத்த பௌர்ணமிய பத்தி பார்த்தோம். அதாவது நாம இந்த புத்த பௌர்ணமி அப்படின்னா எவ்வளவு விசேஷம், புத்தர் வந்து அந்த என்லைட்டன்மெண்ட் அறிவொளி அடைஞ்சார் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நாம இங்க பிரமிட் புத்தராக இருக்கிற நாம கண்டிப்பாக அந்த புத்த பௌர்ணமி நாட்கள்ல நடக்கிற அந்த தியானத்துக்கு நாம கலந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னாரு. சோ நம்ம இந்த பாதைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாலே நாம அந்த பள்ளி பாட இந்த பள்ளிய வந்து பாடசாலை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பள்ளிக்கூடத்தை நம்ம இந்த உலகமே நமக்கான ஒரு பாடசாலை அப்படின்னு நாம என்ன நினைச்சோம், நாம இவ்வளவு வருடங்கள் படிப்பு என்றால் ஒன்று நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு ஏபிசிடி படிக்கிறதும் இந்த காலேஜ போறதும் engineering grad degree courses arts அந்த மாதிரி படிக்கிறது தான் நாம வந்து படிப்புன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நேத்திக்கு நமக்கு ரொம்ப அழகா சொன்னாரு சார், நாம என்ன படிக்கணும் அப்படின்றத. நாம படிப்பு முடிச்சிட்டோம் அப்படின்னு நாம நினைப்போம், பெரியவங்களா இருக்கிறவங்க சின்ன பசங்க தான் ஸ்கூலுக்கு போவாங்க, நம்ம என்ன படிக்கணும் அப்படின்னு நாம நினைப்போம். ஆனா நமக்கும் படிப்பு இருக்கு. என்ன படிக்கணும்? இந்த தியானத்தை படிக்கணும், இந்த ஞானத்தை நாம தெரிஞ்சுக்கணும், நாம வந்து ஒரு சிரிக்கிறத படிக்கணும், அமைதியா இருக்கிறத படிக்கணும், அந்த அமைதிய படிக்கணும், அந்த நிச்சலமா இருக்கிற அந்த விஷயங்களை படிக்கணும், எப்படி நம்ம அதை மனதை அலைப்பாய விடாம வச்சுக்கணும்ன்ற விஷயங்களை நாம படிக்கணும் அப்படின்னு நம்ம என்ன எதுல தேர்ச்சி பெறணும், இங்க படிக்கணும் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா தேர்ச்சி எப்படி பெறணும் ஒவ்வொரு விஷயத்திலயுமே. நாம நினைப்போம்னா ஸ்மைல் பண்ணிட்டே தானே இருக்கேன் அப்படின்னு நாம நினைப்போம். ஆனா ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது கோபம் வரும்போது ஸ்மைல் பண்றோமா? இல்ல. நம்ம ஸ்மைல் பண்ணிட்டு இருந்தோம், சிரிச்சிட்டு இருந்தோம்னா நமக்கு அந்த கோபம் அப்படின்றது வராது. ஆனா நமக்கு கோபம் வருதுன்னா அந்த இடத்துல நாம நம்மளுடைய அந்த ஆனந்தத்தை இழந்துட்டோம், நாம நம்மளை இழந்துட்டோம். அதனாலதான் கோவப்படும் போது நாம நம்மளுடைய குரல் உசர்ந்து வருது. அது சகஜம். ஆனா அது எவ்வளவு நேரம் அந்த நிலையில நீடிக்கிறோம், உடனே வர்றோமா, அந்த நிலை இதுவா நீடிக்குதா அப்படின்னு பாக்குறது. சோ இன்னைக்கு சார் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த என்லைட்டன்மெண்ட்ல இதை பத்தி தான் ரொம்ப அழகா நமக்கு சொல்லியிருக்காரு. இந்த ப இந்த உலகத்தை வந்து ஒரு பாடசாலை அப்படின்னு சொல்லிட்டு நான் நமக்கு புரிய வைக்கிறாரு. நம்ம இங்க என்ன படிக்க வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம நம்மளுடைய பேசிக்கா நம்மளுடைய அந்த எஜுகேஷன், அடிப்படை கல்வி. நம்ம அடிப்படை கல்வி அப்படின்னு உடனே நம்ம என்ன நினைக்கிறோம், எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிக்கிறது, பத்தாம் கிளாஸ் வரைக்கும் படிக்கிறது, பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் படிக்கிறது தான் அடிப்படை கல்வி அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஏபிசிடி தெரிஞ்சிருக்கணும், நம்ம பேர் எழுத தெரிஞ்சிருக்கணும். அது கூட தெரியலன்னா எப்படி? இங்கிலீஷ்ல பேச கொஞ்சமாவது நம்ம பேர் எழுத தெரியணும் அப்படின்னு, தமிழ்நாட்டுல இருந்தா கூட இங்கிலீஷ் தெரியணும் அப்படின்னு நினைக்கிறோம். இதுதான் நாம எல்லாருக்குமே சொல்றோம். ஆனா இங்க அடிப்படை கல்வினா என்ன அப்படின்னா சார் என்ன சொல்றாரு, அழகா நமக்கு சொல்லியிருக்காரு. நாம இந்த பொருள் அல்ல, we are not matter. நாம இந்த பொருள் அல்ல. அப்ப நாம என்ன? நாம ஒரு உணர்வு நிலை அப்படின்றத புரிஞ்சுக்கிறது தான் நாம வந்து இந்த அடிப்படை கல்வி. இப்ப நாம ஃபர்ஸ்ட் நாம நம்மளையே நாம எடுத்துப்போமே, நாம இந்த தியானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நாம எப்படி இருந்தோம்? நாம ஒரு இந்த பொருள் சார்ந்ததுதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். நம்ம ஒரு மேட்டர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஏன்னா இவ்வளவு பெரிய உருவமா நான் தெரியுறேனே, அப்ப நான் ஒரு மேட்டர் அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அதையும் தாண்டி ஒரு சக்தி இருக்கு, இவ்வளவுதான் நமக்கு தெரியும். ஆனா இந்த தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த அடிப்படை கல்வி தியானம் அப்படின்ற ஒரு அடிப்படை கல்வி நமக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா நம்மளுக்கு நாமளே புரிஞ்சு புரிந்து கொள்ள ஸ்டார்ட் பண்ணிட்டோம்ல என்ன அப்படின்னு. அதாவது நான் ஒரு உணர்வு நிலை, எனக்கு நான் வந்து இந்த கான்சியஸ்னஸ் அப்படின்றத நாம புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டோம். நாம அதையும் தாண்டி அப்படின்றது நமக்கு தெரிய வந்துருச்சு. அப்போ இந்த கான்சியஸ்னஸ் அப்படின்றது அதுதான் பேசிக் எஜுகேஷன், அதுதான் நமக்கு தேவையான ஒரு கல்வி. இந்த கல்வியை நாம முடிச்சுக்கிட்டு நாம எங்க போக போறோம்? அப்ப நாம இந்த கல்வியை ஃபர்ஸ்ட் எங்க படிச்சுட்டு இருக்கோம்? நம்ம படிக்கிறது இந்த கல்வியை இந்த பூமியில தான் படிச்சுட்டு இருக்கோம். அப்ப இந்த பூமி அப்படின்றது என்ன ஆகுது? நமக்கு ஒரு ஸ்கூல் மாதிரி தானே. இந்த உலகம் அப்படின்றது ஒரு பாடசாலை தானே. நாம ஸ்கூலுக்கு போனாதான் இந்த ஸ்கூல்ல ஒரு பேரை வச்சுட்டு இருக்கோம். இப்ப நான் சென்ட் தாமஸ்ல படிச்சேன் அப்படின்னு நான் சொல்லுவேன், அதுதான் ஸ்கூலுன்னு சொல்லுவோம். ஓ, இவங்க வந்து கிரெசன்ட்ல படிச்சாங்க, இவங்க வந்து ஆஹ் வேற பல வேறு ஸ்கூல்ஸ், பாரதி ஸ்கூல்ல படிச்சாங்க அப்படின்னு பல ஸ்கூல் பேர்களை சொல்றோம். ஆனா இந்த உலகமே ஒரு பாடசாலை. இந்த பாடசாலையில நாம பேசிக்கான அடிப்படை கல்வி என்ன படிக்க வந்திருக்கோம்னா, நாம இந்த பொருள் அல்ல, நாம வந்து ஒரு ஆஹ் கான்சியஸ்னஸ், ஒரு உணர்வு நிலை அப்படின்றத படிக்கிறதுக்காக தான் நாம இங்க பூமிக்கு வந்திருக்கோம். அப்ப நாம இதை முடிச்சிட்டோம்னா நாம எங்க போறோம்? அடுத்த கட்டமா நாம எங்க போறோம்? நாம நெக்ஸ்ட் லெவல் எப்படி இணை படைப்பாளியா நாம மாறுறோம், கோ கிரியேட்டரா மாறுறோம். நம்மள சார் எப்பவுமே எப்படி கூப்பிடுவாரு, my dear friends, my dear masters, my dear gods, my dear co creators அப்படின்னு கூப்பிடுவார். ஸோ ஒவ்வொரு நிலையா நம்மளை கூட்டிட்டு போறாரு பாருங்களேன். அந்த இடத்துல கூட அழகா நம்மளை வந்து அடுத்த நிலை, நீங்க ஒரு மாஸ்டர் ஆயிட்டு நீங்க இது எல்லாத்துலயுமே நீங்க தேர்ச்சி பெற்றீங்க அப்படின்னு சொன்னா, அதாவது நான் இந்த பொருள் அல்ல, நான் ஒரு ஆன்மா அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நாம சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சோமே, அந்த காம்னஸ், ஆனந்தம், அமைதி, பேச்சு, இதுல எல்லாம் எப்ப நாம தேர்ச்சி பெ பெற்றுக்கொண்டே வருகிறோமோ அப்ப நாம என்ன ஆகுறோம்? ஒரு உணர்வு மிக்க இணை படைப்பாளி ஆகுறோம். என்ன லெவல்ல நேத்திக்கு பார்த்தோம், நாம இந்த காஸ்மிக் லெவல்ல நாம இந்த பிரபஞ்ச நிலையில கிரியேட்டரா நாம மாறுவோம் அப்படின்னு ரொம்ப அழகா நமக்கு கொடுத்திருக்காரு சார். சோ நாம அந்த பேசிக் எஜுகேஷனே முடிக்கல அப்படின்னா, அந்த அடிப்படை கல்வியை நம்ம படிக்கல அப்படின்னும் பொழுது நம்மளால எப்படி அந்த நெக்ஸ்ட் லெவல், அந்த போஸ்ட் கிராஜுவேஷனுக்கு லெவலுக்கெல்லாம் நம்ம எப்படி போக முடியும்? சோ நாம ஃபர்ஸ்ட் இந்த அடிப்படை கல்வியை நாம படிக்கணும், எல்லாருக்குமே கொடுக்கணும். அதுக்குதான் இந்த உலகம் அப்படின்ற இந்த பாடசாலை இருக்கு. அதுக்குதான் இந்த மெயினா மெயினான இந்த உலகம் அப்படின்ற விஷயமே. என்ன இங்க படிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நாம வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தையுமே நாம என்ன நினைக்கிறோம், எனக்கு ஏண்டாப்பா இந்த கஷ்டம், நான் ஏன் இந்த உலகத்துல இருக்கேன், எனக்கு ஏன் ஒண்ணுதுக்கு அப்புறம் ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நாம நினைக்கிறோம். அதை படிக்கிறதுக்கு தான் நாம இங்க வந்திருக்கிறோம் மாஸ்டர்ஸ். எதிர்மறைக்கு நடுவுல நாம அந்த பாசிட்டிவிட்டில, நேர்மறையில ஈடுபடணும். அந்த விஷயங்களை க நாம கற்றுக்கொள்வதற்காக மட்டுமே நாம இந்த பூமிக்கு வந்திருக்கோம். ஏன்னா எந்த இடத்துலயுமே எதிர்மறை அப்படின்றதே கிடையாது. மற்ற உலகங்கள்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வெறும் அந்த நேர்மறையான அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிஸ் மட்டும்தான். நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம கிரியேட் பண்ணிக்க முடியும். ஃபுல்லா அந்த இடத்துல கஷ்டமே கிடையாது, எல்லாமே ஆனந்தம் தான் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம், தெரிஞ்சிருக்கோம், படிச்சிருக்கோம். ஆஸ்ட்ரல் வேர்ல்ட்ஸ்ல எதுவுமே கிடையாது, எல்லாமே ஆனந்தம் தான் அங்க, இங்கதான் இந்த பூமியில தான் இது எல்லாமே அப்படின்னு சொல்லி. அப்ப இங்க நாம வந்திருக்கோம் அப்படின்னா எதை படிக்கிறதுக்காக நாம வந்திருக்கோம்? இந்த எதிர்மறையான சூழலுக்கு நடுவுல பாசிட்டிவிட்டி, அந்த நேர்மறை, அதாவது இங்க நேர்மறையான விஷயங்கள் அப்படின்னா நாம உணர்வு நிலை, நான் ஒரு கான்சியஸ்னஸ் அப்படின்ற விஷயத்துல ஈடுபடுறதுக்காகவே நாம இந்த உலகம் என்கின்ற இந்த பாடசாலைக்கு பாடசாலைக்கு நாம வந்திருக்கோம். இதுதான் நம்மளுடைய மெயின் பாடத்திட்டமே. நாம இதுதான் படிக்கவே வந்திருக்கோம் இங்க. ஆனா அதை விட்டுட்டு நாம வேற வேற விஷயங்களை படிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? எதுவுமே கிடைக்காது. ஆனந்தம் கிடைக்குமா? கிடைக்காது. சோ இந்த பாடத்திட்டத்தை நாம படிக்கிறோம் இப்போ. அப்ப இப்ப நமக்கு ஆனந்தம் கிடைச்சிருச்சா? தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நாம இந்த பாடத்திட்டத்தை படிக்க ஆரம்பிச்ச உடனே நமக்கு ஒரு சந்தோஷம் நமக்குள்ள இருக்கு இல்லையா? அப்ப நம்ம இந்த பூமிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா, நாம இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாலே நாம ஆல்ரெடி இந்த ஸ்கூல்ல ஒரு மெம்பர் ஆயிட்டோம் அப்படின்னு அர்த்தம். நாம போய் அட்மிஷன், நாமளா போய் அட்மிஷன் கேட்க தேவையில்லை. இந்த பூமிக்கு வந்துட்டோம், பிறந்திருக்கோம், இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்கோம்னாவே நமக்கு அட்மிஷன் கிடைச்சாச்சு. இனி நாம கண்டிப்பா அந்த ஸ்கூல்ல படிச்சு நாம தேர்ச்சி பெற்றுதான் ஆகணும். இன்சோ இந்த ஆஹ் இதுதான் இங்க இந்த பள்ளிக்கூடமே அதுக்காக தான் இயங்கிட்டு இருக்கு. சோ இந்த உலகம் அப்படின்ற இந்த ஒரு பாடசாலைக்கு நன்றி அப்படின்னு எவ்வளவு அழகா நமக்கு சார் சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையுமே நாம பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு புரிதல் வருது இல்ல, எஸ் இந்த உலகம் அப்படின்றது ஒரு பாடசாலை அப்படின்னும் பொழுது நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல.
நானும் ஸ்கூலுக்கு வந்திருக்கேன், நான் படிச்சுட்டு இருக்கேன். என்ன படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா, நான் எதிர்மறையா இருக்கிற விஷயங்களுக்கு நடுவே பாசிட்டிவிட்டிய, நேர்மறையான விஷயங்களை கற்றுக்கொள்வதற்காக நான் வந்திருக்கேன் அப்படின்ற விஷயங்களை பார்க்கும் பொழுது அந்த எதிர்மறைக்கு நடுவுல நேர்மறையான விஷயங்கள் கரெக்டு தானே? நம்ம வாழ்க்கை அப்படித்தானே இருக்கு. ஏதோ ஒரு இடத்துல நம்ம எதையாவது ஒண்ணு கற்றுக்கொண்டுதான் இருக்க வேண்டும். அப்ப இதை கற்கதானே நாம இந்த பூமிக்கு வந்திருக்கோம். சரியான விஷயங்களை நமக்கு சரியான நேரத்துல நமக்கு கிடைக்கும் பொழுது எவ்வளவு ஒரு சந்தோஷம். சோ இன்றைக்கு இந்த காலை வேளையில் நாம தியானத்தை முடித்து கொண்டு இந்த மாதிரியான ஒரு ஞானத்தை பெறும் பொழுது அப்போ அந்த நாள் நமக்கு எப்படி இருக்கும்? என்ன நடந்தாலும் ஓகே, இதை படிக்கிறதுக்கு தானே, இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே இந்த நான் இங்க வந்திருக்கேன், ஓகே ஓகே ரைட், நான் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கேன், thank you அப்படின்னு தானே நாம சொல்லுவோம். சோ அதே விஷயமா அதே மாதிரிதான் சாரும் நமக்கு அழகான இந்த விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுத்து வருகிறார். சோ அதை நாம் கற்றுக்கொண்டு அடுத்து நமக்கு திருமூலர் என்ன கற்றுக் கொடுக்க தயாராக இருக்கிறார் என்று பார்க்கலாமா? இன்றைக்கு ஏன்னா ஒவ்வொருத்தரும் சத்தியம் என்பது ஒன்றுதான், ஆனால் அதை கற்றுக் கொடுக்கும் விதம் தான் வேற விதமாக இருக்கும். அந் அந்த விதங்களை நாம அதை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்துக்கு கனெக்ட் ஆகுறோம். எப்ப நாம அந்த விஷயங்களை புரிஞ்சு கொள்றோம் புரிந்து கொள்கிறோமோ அப்பொழுது நமக்கு மிகவும் நமது வாழ்க்கை எளிதாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும்.
இந்த காலை தியான மலர் நிகழ்ச்சியில உங்களை அனைவரையும் சந்திப்பதுல எனக்கு மிக மகிழ்ச்சி. தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில நம்ம தொடர்ந்து சந்திச்சுட்டு இருக்கோம். இந்த திருமந்திரம் இது மூன்றாவது தந்திரத்துல உள்ள ஒரு பாடல். ஒரு செலக்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் பாடல் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஏன்னா எல்லா பாடலும் எடுக்கணும் மூவாயிரத்தி நாற்பது பாடல் என்கிட்டயே இருக்கு அந்த புக்ல. அப்ப நம்ம எத்தனை பாடல் எடுக்க முடியும் இல்லையா? அதனால யோசித்து கொஞ்சம் கொஞ்சம் பாடல் நமக்கு எதுலாம் நமக்குள்ள ஒரு இதுதான் சரி அப்படின்னு தோணும் இல்லையா சில வார்த்தைகளை கேட்கும் போது, அப்படி உள்ள பாடல்களை நான் தொகுத்து கொண்டு வந்திருக்கேன். காற்றை பிடித்தால் கடவுளை பிடிக்கலாம். பார்த்தீங்களா? இந்த தலைப்பை பார்த்தா நீங்க கூட எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காற்றை பிடித்தால் கடவுளை பிடிக்கலாங்கிறதான் தலைப்பு. இப்ப முதல்ல பாட்டை பார்ப்போம். காற்றுனா எதை சொல்றாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட மூச்சு காற்று தான். ஏன்னா குழந்தை பிறக்கும் போது மூச்சு விடுது, நம்ம இறக்கும் போது மூச்சு காத்து வெளியே போகுது. அப்ப அந்த உயிர் சக்தின்றது காற்றுல தான் இருக்கு. அந்த காற்றை சரியான முறையில நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கடவுளே நீங்க போய் அடைஞ்சிடலாம் அப்படிங்கறதுதான் இந்த முதல் பாடலோட ஆஹ் லைன். இந்த பாடலோட அந்த அர்த்தம் வந்து தலைப்போட அர்த்தம் இதுவா இருக்கு. இப்ப நம்ம இன்னைக்கு பாடலை பார்ப்போம். புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நின்மலமாக்கில் உறுப்பு சிவக்கும் ரோமம் கருக்கும் புறப்பட்டு போகான் புரிசடையானே. நல்ல சந்தமுள்ள பாட்டா இருக்கு இல்லையா?
இதுல அந்த புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயை அப்படின்னா என்னது? புறப்படுறது. ஒரு இடத்துக்கு நம்ம புறப்படுறோம், புறப்பட்டா என்ன ஆகும்? எல்லாம் சுத்திட்டு திருப்பி அந்த இடத்துக்கு வந்துடுவோம். காத்தும் அப்படிதான், நமக்கு உள்ள வரும், திருப்பி வெளியே போயிடுது. உள்ளே நிக்குதா? நிக்காது. வெளியே போனா வெளியவே நிக்குதா? நிக்காது. இது யாரோட கட்டளைக்கும் இல்லை. நீங்க மூச்சை அடக்கி பார்த்தாலும் உங்களால முடியாது. அது சித்தர்கள் வேணா செய்வாங்களா இருக்கும். வெளியில போற காத்து உள்ள வர்ற காத்து, அதை புக்கு திரிகின்ற அப்படிங்கிறார். ஒரு இடத்துல இருந்து புறப்பட்டு போகுது, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்குது, திருப்பி உள்ள வருது, திருப்பியும் போகுது. அப்படி பார்த்தா அதுக்கு ஒரு இலக்கு இல்லாத மாதிரியும் ஏதோ தாண்டு தான் தோன்றியா திரியிற மாதிரியும் இருக்கு இல்லையா? அதைத்தான் திரிகின்ற அப்படிங்கிறாரு. ஏன்னா நமக்கு வா இந்த பிராணசக்தினால உயிர் வாழ்றோம்னு தெரியுது இப்ப பிராண வாயுனால. ஆனா அந்த வாயுவை ஒரு நெறிப்படுத்த முடியுமா? நெறிப்படுத்துறதுன்னா என்ன? ஒரு ஒழுக்கம், ஒரு வழிமுறைக்கு கொண்டு வர முடியுமா? இப்ப ரெண்டாவது லைன், நெறிப்பட உள்ளே நின்மலமாக்கில். உள்ள அதை நீங்க சரியான முறையில அந்த வாயுவை நம்ம தக்க வச்சுக்கிட்டோம்னா, இந்த விபாசனான்னு நினைக்கிறேன், அதுல மூன்று விதம் சொல்லுவாங்க இல்லையா மூச்சு பயிற்சிக்கு. பூரகம், கும்பகம், ரேசகம் அப்படிம்பாங்க. போறது, வெளியில விடுறது, அப்புறம் உள்ள அடக்கி. கும்பகம்ன்றது உள்ள நிறுத்துறது. நமக்கு சாதாரணமா மூச்சு விடும்போது கூட உள்ள போயிட்டு ஒரு சின்ன கேப் விட்டுட்டு தான் வெளியில வரும். நல்லா கவனிச்சு பார்த்தா நமக்கு தெரியும். உள்ள போயிட்டு அப்படியே அடுத்த செகண்ட் வெளியில வராது. அந்த பூரகம், கும்பகம், ரேசகம் இத ஒரு நெறிப்படுத்துனா நின்மலம் ஆக்கில் அப்படிங்கிறார். மலம்னா உங்களுக்கு தெரியும், ஆணவம், கண்மம், மாயை. இந்த நம்மளோட இந்த பிறவி இதுல வந்து சிக்கிறதுக்கு காரணமே இந்த மூணு விஷயம்தான் அப்படிம்பாங்க. நான்ன்றது உருவாகிறது, அதுல வந்து நம்ம சிக்கிக்கிறது, மாயையில மாட்டிக்கிறது. இந்த ஆணவம், கண்மம், மாயைன்றது மும்மலங்கள். அத நின்மலம் ஆக்கிடுமா. மூலம் நிர்மூலம்னுவாங்க இல்லையா, அது போல அந்த மலத்துல இருந்து நம்மள வெளியே எடுத்துரும். எப்படி? இந்த வாயுவை ஒரு வழி கரெக்டான வழியில உபயோகிச்சா இந்த பிராணவாயுவை. அதை விட இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் பின்னாடி வருது பாருங்க, உறுப்பு சிவக்கும். நமக்கு மும்மலம் போகுதா, நமக்கு பிறவி பயன் போகுதான்றதை விட உறுப்பு சிவக்கும் ரோமம் கருக்கும்ட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? உறுப்புகள், நம்ம உடம்புக்குள்ள உள்ள உறுப்புகள் ஆஹ் எங்க இருக்கும் போது பாத்தீங்கன்னா எல்லா உறுப்புகளும் நல்லா செக்க செவந்து இருக்கும். ஆஹ் நம்மளோட இதை வந்து ஒரு ஒரு மிருகத்தை கொன்னா கூட அந்த மிருகத்து கூட உள்ள இருக்கிற உறுப்புகள் நல்லா சிகப்பா இருந்தா ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னுவாங்க. ரொம்ப சின்ன வயசு அந்த மாதிரி உள்ள மிருகங்கள் கூட உள்ள இருக்கிறது வந்து நல்லா சிவப்பா இருக்கும். கொஞ்சம் மலர் அந்த கலர் எல்லாம் மாறி போச்சுன்னா வயசானது அப்படிம்பாங்க. இப்ப நம்ம இந்த இதை வாயுவை சரியான முறையில பண்ணா நின்மலம் ஆக்குது ஒரு பக்கம், உள்ள இருக்க உறுப்பு சிவக்கும். அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம எங்க ஆயிடுவோன்றாங்க.
வயசானவ நிலையே வராதான். ரோமம் கருக்குமா, உன் முடி கூட கருப்பாயிடுமா. வெள்ளையா இருக்க முடி கருப்பாயிடுது, உள்ள இருக்கிற அந்த பாகங்கள் எல்லாம் உங்களுக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷா புதுசாயிடுது. அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் இல்லையா நமக்கு? சாவுக்கு அப்புறம் எப்படி இருக்கோ இல்லையோ, உயிரோட இருக்கும்போது நம்ம எங்க ஆயிட்டா ரொம்ப சந்தோஷப்படுவோம் இல்லையா? எல்லாருக்கும் இளமைனா ரொம்ப பிடிக்கும், யாருக்கும் வயசாகிறது அவ்வளோ ஒன்றும் இஷ்டம் இல்லை. இல்லை புறப்பட்டு போகான் புரிசடையானே, இது அவர் வைக்கிற பஞ்சு. என்ன சொல்றாரு? நீ இப்படி இளமையான உடலோட அந்த உடல் வந்து அழியாம முதுமை அடையாம, புத்தரே முதுமைக்காக தானே தேடிட்டு போனாரு, ஏன் இப்படி முதுமை அடைகிறாங்கன்னு. அந்த முதுமையே அடையாம அந்த பிராணவாயு காற்றை சரியான முறையில நீ உபயோகப்படுத்தினா உள்ள இருக்கிற அந்த சக்தி, அந்த இறைவன் உன்னை விட்டு போக மாட்டானா. ஏன்னா அவர் சிவனைத்தான் சொல்லுவாரு, புரி சடை ஆணை, அந்த சடை விரி சடைன்றதான் புரி சடைங்கிறார். அப்படி போக கூட மாட்டாராம், இங்கே தங்கிடுவாராம் அவரு. ஏன்னா போக வேண்டிய வேலை இல்லை, நீ தான் எங்காவே இருக்கியே, நீ தான் போக மாட்டேங்கிறியே, அவருக்கும் சந்தோஷம் உங்ககிட்ட தங்கிடுவாரு அப்படிங்கிறாரு. இப்ப இந்த பாடலை பார்ப்போமா? புறப்பட்டு புக்கு தெரிகின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நின்மலமாக்கில் உறுப்பு சிவக்கும் ரோமம் கருக்கும் புறப்பட்டு போகான் புரிசடையானே. ஒருவேளை மகாவத்தர் பாபாஜிலாம் ஏதோ ஆயிரக்கணக்கான வருஷம் இருக்காங்கன்றாங்க, சில சித்தர்கள்லாம் காட்டுக்குள்ள நூற்றுக்கணக்கான வருஷத்துல இருக்காங்கன்றாங்க. அவங்க எல்லாம் வந்து ஒரு வேளை இந்த வாயுவை எப்படி உபயோகிக்கணும்னு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. அனுமாரே சொல்லுவாங்க இல்லையா, அனுமார் இன்னும் சாகவே இல்லை, எத்தனையோ யுகங்கள் வா அவர் வாழ்ந்துட்டு இருக்காருன்னு. அவங்க எல்லாம் அந்த வாயுவை எப்படி ஒழுக்கமா வச்சிருக்கணும்னு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. நம்ம முதல்ல மூச்சு காத்த நீண்ட நெடுமா ஒழுங்கா விடுறோமான்னு பார்ப்போம். அதுக்காக தான் தியானத்துல மூச்சை கவனிங்க மூச்சை கவனிங்கன்றாங்க. அந்த மூச்சை சரி பண்ணா நம்ம பேச்சும் சரியாகுது, நம்மளோட உடலும் இவ்வளவு அழகாகுதுன்னா அதை விட்டுறலாமா? எல்லாரும் செய்வோம்னு நினைக்கிறேன். இந்த தியானத்துக்கான பலன் எவ்வளவு அழகா அவர் சொல்லியிருக்காரு பாருங்க. இந்த பாடலை உங்க கூட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த பிஎம்சி சேனலுக்கு நன்றி மாஸ்டர்ஸ்.
Madam.